வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இளைஞர்கள், இன்றைய இளைஞர்களுடைய சமூக அரசியல் சிந்தனைகள் எப்படி இருக்கின்றன, இதை பற்றி நேரடியாக பார்க்கக்கூடிய அவர்களோடு உரையாடக்கூடிய பல அனுபவங்கள் கடந்த சில மாதங்களாக எனக்கு கிடைத்தன. இளைஞர்களுடனான கருத்தரங்குகள், உரையாடல்கள், பல்வேறு விதமான சமூக பிரச்சனைகளை பற்றி அவர்களுடைய பார்வைகள் என்ன, இதை பற்றியெல்லாம் சிந்திப்பதற்கும் அவர்களுடன் உரையாடுவதற்கும் கிடைத்த வாய்ப்பின் போது ஒரு விஷயத்தை கவனிக்க முடிந்தது. அதாவது இளைஞர்களில் ஒரு பகுதியினர் அவர்கள் மிகுந்த அரசியல் விழிப்புணர்ச்சி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். சமூக பிரச்சனைகளை பற்றி, சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை பற்றி, அரசியலை பற்றி எல்லாம் அவர்களுக்கு ஒரு தெளிவு இருப்பதை பார்க்க முடிகிறது. அதே போல் தமிழ்நாட்டிற்கு எதிரான சக்திகள் யார் என்பதை பற்றியும் அவர்களுக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. ஏனென்றால் இன்று தமிழ்நாட்டிற்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளை பற்றி நாம் ஏதாவது ஒரு சிறு விமர்சனம் சொன்னால் கூட கைதட்டி ஆரவாரிக்கக்கூடிய பாங்கை இளைஞர்களிடம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நாம் இங்கு நிகழ்த்தியிருக்கக்கூடிய ஒரு முற்போக்கு அரசியல், தமிழ்நாட்டிற்கென்று இருக்கக்கூடிய அந்த முற்போக்கு அரசியல் என்பது ஏதோ ஒரு விதத்தில் இளைஞர்களிடம் சென்று சேர்ந்திருக்கிறது. ஒரு பிரச்சனையை முன்வைத்தால் அவர்களுக்கு அதை உடன் புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை பார்க்க முடிகிறது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை நாம் மேலும் மேலும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதும் அதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் பெரும்பாலான இளைஞர்களிடம் நான் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு நம்முடைய சமூக வரலாறு பற்றி போதுமான ஒரு பார்வை இல்லை. நம்முடைய சமகாலத்தினுடைய பல்வேறு விதமான போக்குகள் பற்றி அவர்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை இல்லை. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை மேலே வருகிற போது அந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு உணர்ச்சி இளைஞர்களிடம், மாணவர்களிடம் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக, உதாரணமாக சமூக நீதி என்றால் என்ன, சமூக நீதியினுடைய வரலாறு என்ன, இன்று தமிழகம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு யார் காரணம், இன்றைக்கு திராவிடம் தமிழர்களை எப்படியெல்லாம் அது வந்து பல கடினமான சூழலிலிருந்து விடுவித்து ஒரு நம்முடைய பண்பாட்டு வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் ச சமூகத்தில் பல்வேறு தரப்பினரும் வளர்வதற்கு வரலாற்று ரீதியாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் திராவிடம் அளித்திருக்கக்கூடிய பங்கு என்பது என்ன, இதை பற்றியெல்லாம் குழப்பமான எண்ணங்கள் இளைஞர்களிடம் இருக்கின்றன. ஏனென்றால் தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய இந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் முற்றிலுமாக மறைத்துவிட்டு சில சிறு ஒரு சில தனிப்பட்ட குறைபாடுகள் அல்லது சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமே தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான விஷயம் என்பது போல கட்டமைக்கக்கூடிய சில சக்திகள் இங்கு இருக்கின்றன.
அப்படி இருக்கிற போது இன்றைய இளைஞர்கள் அந்த சக்திகளால் குழப்பப்படுகிறார்கள். ஏனென்றால் இளைஞர்களுக்கு இன்று நேரடியாக அவர்கள் அரசியல் வகுப்புகளுக்கு வருவது கிடையாது. புத்தகங்களை படிப்பது என்பது குறைவாக இருக்கிறது. அரசியல் கல்வி என்பது அவர்களுக்கு குறைவாக இருக்கிறது. மாறாக வாட்ஸ்அப் மூலமாகவோ யூடியூப் மூலமாகவோ பரவுகிற பரப்பப்படுகிற தகவல்களை மட்டுமே உண்மை என்று நம்பக்கூடிய ஒரு மனப்பாங்கு இன்றைக்கு இளைஞர்களிடம் இருப்பதை பார்க்க முடிகிறது. இது ஒரு ஆபத்தான ஒரு போக்கு. ஏனென்றால் திரும்ப திரும்ப பொய்களை சொல்லுகிற போது அந்த பொய்கள் என்பது அவர்களுடைய இளம் மனங்களில் பதிந்து விடுகிறது. உண்மையான வரலாறு அவர்களுக்கு சென்று சேர்வதில்லை, அல்லது பல்வேறு விஷயங்களுக்கிடையே உள்ள இணைப்பை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் அரசியல் களத்தில் செயல்படக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது, கடமை இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய நவீன தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை இளைஞர்களுக்கு ஆழமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதுதான் அது. அதை எல்லா தளங்களிலும் எல்லோரும் செய்வதுதான் இன்றைய காலகட்டத்தின் மிக முக்கியமான தேவை என்பதை என்னுடைய நேரடி அனுபவத்திலிருந்து நான் பார்க்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.